என் பேர் ஹுசேன். பத்து வருஷமாக எனக்கு சுகர் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்டு மூலிமா இங்கே வந்தேன். இப்போ மாத்திரை நிப்பாட்டிட்டு இன்ஜெக்ஷன் இல்லை. அப்போ நூற்றி அறுபது நூற்றி எழுபதுக்குள்ளே தான் இருக்குது.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் சிங்கம்புணரி, காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம், அங்கேருந்து வரேங்க.
சிங்க இது வரைக்கும் சுகருக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
நான் மாதம் ஒரு மூவாயிரரூவா ஆகும். அதுக்கு சைடு எஃபெக்ட் மாத்திரையும் கொடுப்பாங்க. இப்போ இவர்கிட்ட சாப்பிட்றனால அந்த எஃபெக்ட் எந்த இதுவுமே இல்லை. இன்னொன்று வந்து தூக்கம் நல்லா இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அது எல்லாமே உணரலாம். அதில் இன்னும் கை கால் வலிகள் இருக்காது. ஏன்னா சோறு இருந்துச்சுன்னா கை கால் சோறு வந்துடும், அப்போ நம்ம அசதி வந்துடும். இப்போ இந்த மருந்தில் வந்து அந்த எந்த இதுவுமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா தூக்கம் நல்லா இருக்கும், தூக்கம் நல்லா இருக்கும், சுகர் கண்ட்ரோலாக தான் இருக்குது. நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இனிப்பு வந்து தனியாக சாப்பிடக்கூடாது, ஒரு டீயில் போட்டு குடிச்சிக்கலாம், இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். ஆனால் மாத்திரை சாப்பிட்டோம்னா இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதில் வந்து எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ எனக்கு கண்ட்ரோலாக இருக்குது.
ஆனால் மாத்திரை இல்லைல்ல, அதை சொல்லுங்கள்.
மாத்திரை இல்லை, மாத்திரை இப்போ ஒரு ஆறு மாதம் நிப்பாட்டிட்டேன்.
மாத்திரை மொத்தம் நிப்பாட்டிட்டீங்க.
ஆமாம், சுத்தமாக இல்லை.